Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கடவுளின் கைகளில் கட்டப்பட்ட பாலம் பற்றி தான் பார்க்கலாம். இதுதான் வியட்நாமில் அந்தரத்தில் நிற்கும் அதிசய கட்டிடம். வியட்நாமில் கட்டப்பட்டிருக்கும் ஹாவாங் கோல்டன் பாலம் தற்போது உலகம் முழுவதும் வைரலாகி வருகிறது. ஆனால் இந்த பாலம் கட்டப்பட்டு நூறு ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் தற்போது இந்த பாலம் வைரலாக முக்கிய காரணம் இருக்கிறது. இந்த பாலத்தை தாங்கி பிடிப்பது போல பெரிய இரண்டு கைகள் தற்போது கட்டப்பட்டு இருக்கிறது. இதனால்தான் இந்த பாலம் கடவுளின் கைகள் கொண்ட பாலம் என்று அழைக்கப்படுகிறது. வியட்நாமில் டானாங் அருகில் இருக்கும் பானாமலை பகுதியில் உள்ள காவாங் கோல்டன் பாலத்தில்தான் இந்த கடவுளின் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. இதில் இரண்டு கைகள் விரிந்து வந்து பாலத்தை தாங்கி பிடிப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு கைகளும் அங்கு இருக்கும் மலையிலிருந்து வருவது போல காங்கிரீட்டில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடமாக தீவிரமாக கட்டப்பட்டு வந்த இந்த பாலம் கடந்த ஜூன் மாதம் திறக்கப்பட்டது. தற்போதுதான் இது குறித்து தெரிந்த மக்கள் அந்த பகுதிக்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். ஊ வியட்டான் இதை வடிவமைத்து இருக்கிறார். இந்த கோல்டன் பாலம் ஏற்கனவே கட்டப்பட்டதுதான். இதில் இருக்கும் கை பகுதிதான் இப்போது கட்டப்பட்டது. நூற்றி ஐம்பது மீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் கட்டப்பட்டது. பிரெஞ்சு ஆதிக்கத்தில் கட்டப்பட்ட பாலமாகும் இது. இந்த பாலம் கட்டப்பட்ட பின் அந்த பகுதியில் நிறைய சுற்றுலா பயணிகள் குவிய தொடங்கினர். தற்போது அங்கு கைகள் இணைக்கப்பட்டு இருப்பதால் அதிக பயணிகள் குவிகிறார்களாம். கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அங்கு பயணிகள் குவிந்து வருகிறார்களாம். அதேபோல் இந்த புகைப்படமும் உலகம் முழுக்க வைரலாகி வருகிறது. இது வியட்நாமில் அந்தரத்தில் நிற்கும் அதிசய கட்டிடம் ஆகும். Thank you.